அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, இஸ்லாமிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த காணொலியினூடாக ஒரு உன்னதமான சில சேவைகள் பற்றிய அப்டேட்டையும் சில ஆதாரபூர்வமான தகவல்களையும் மக்களாகிய உங்களுக்கு நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில சென்ற மாதம் ஏற்பட்ட துரதிர்ஷ்ட விதமான இயற்கை அனர்த்தங்களால வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களின் அந்த பரிதாப நிலை கருதி உலகெங்கிலும் வாழக்கூடிய உள்நாட்டில் உள்ள வெளிநாட்டில் உள்ள எல்லா சகோதர சகோதரிகளும் தங்களால் முடிஞ்ச அளவில் அந்த மக்களுக்கு உதவுவதற்காக எங்களால் முடிஞ்ச உதவிகளை முயற்சிகளை முன்னெடுத்திருந்தோம். Alhamdulillah, அந்த அடிப்படையில் நாங்களும் எங்களுடைய சில தோழர்களும் இணைந்து ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தை அமைத்து Sri Lanka flood and landslide relief group என்று சொல்லி அந்த குரூப்பை அமைத்து இந்த மண் சரிவாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரண உதவிகளை வழங்குவதற்கும் அங்கங்கே உதவிகள் கொண்டு போய் சேர்க்கப்படவில்லாத மக்களை இனம் கண்டு தனிப்பட்ட ரீதியிலும் கூட்டாகவும் அவரவர்களுடைய குடும்பத்தை அணுகி நேரடியாகவும் பள்ளிகளினூடாகவும் பல உதவிகளை கொண்டு சேர்த்தோம். Alhamdulillah, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அதில் பலதரப்பட்ட சேவையை அந்த குழுமத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் எல்லோரும் மும்முரமாக ஈடுபட்டு பல விஷயங்களை செய்தார்கள். ஆச்சரியத்துக்குரிய ஒரு குழுமமாக அது இருந்தது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இதற்காக எங்களுடைய அட்மின் பேனலில் இருக்கக்கூடிய சகோதரர் அஃப்ரிதீன், கரீம், ஆதில் உஸ்மான், டிகாப்ரோ, சகோதரர் லாஃபீர், ஜியாட், ஜமீர், இர்ஷாத் மௌலவி, முர்ஷித் பாயின்னு சொல்லி இன்னும் ஏராளமான நண்பர்கள் இதில் மும்முரமாக ஈடுபட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை சேவைகளை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர உதவினீர்கள். Alhamdulillah. அதனுடைய இன்னொரு அங்கமாக தேவையுள்ள மக்களை இனம் கண்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களினூடாக அந்த உதவிகளை கொண்டு சேர்க்கும் திட்டமாக ஒரு சிலவற்றையும் நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் பதுல்ல மாவட்டத்தை சேர்ந்த பதினாறு மஹல்லாக்களுக்கு உரிய அந்த தேவையுடைய மக்களை இனம் கண்டு அந்த பள்ளிவாசலினூடாக முன்வைக்கப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு பணிக்கு அந்த மக்களை மீள்குடியேற்றும் அந்த உயரிய சேவைக்கு எங்களாலும் நிதி உதவியை அந்த குழுமத்தினூடாக கூட்டாக நாங்கள் இஹ்லாசோடு ஏழைகளுடைய மானத்தை பாதுகாத்து அதை செய்ய முடிந்ததற்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். உண்மையில் இந்த இடத்தில் அந்த பதுல்ல பள்ளிவாசலின் நிர்வாகம், பதுல்லையின் கிராண்ட் மஸ்ஜித் நிர்வாகம் மும்முரமாக நேர்மையாக உன்னதமான இந்த பணியை அழகாக செய்து முடித்தது. நாங்கள் அந்த குழுமத்தினூடாகவும் கூட வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நமது நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பத்து லட்சத்துக்கும் அதிகமான தொகையை பணமாக அனுப்பி வைத்திருந்தோம். அதே போல நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்த வீடியோக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த அதே நேரம் வாட்ஸ்அப்பிலும் இதர தளங்களினூடாகவும் உங்களுடைய சோசியல் மீடியாக்களிலும் கூட அந்த பள்ளி அந்த பதுல்ல பள்ளி நிர்வாகத்தினுடைய போஸ்டர்களையும் பிடிஎஃப் டாக்குமெண்ட்களையும் நீங்கள் பதிவேற்றம் பண்ணி பலருக்கும் இதில் இணைந்து கொள்ள உதவிக்கரம் நீட்டினீர்கள். உங்கள் எல்லோரையும் அல்லாஹ் தாலா பொருந்திக் கொள்ளட்டும்.
இதுதான் சரியான முறை. இதுதான் இப்படி அவசர கால உதவிகளை நாடும் மக்களுக்கு, அனர்த்தங்களின் போது உதவிகளை நாடும் மக்களுக்கு, அந்த தேவையுள்ளவர்களையும் மஸ்ஜிதையும் ஒன்றிணைத்து நீங்கள் உதவும் போது அந்த உதவி நேரடியாக அந்த பகுதி மக்களுக்கு உடனுக்குடனே போய் சேருகிறது. அப்படி இல்லாமல் இன்றைக்கு எத்தனையோ சேரிட்டிகள் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு காசுகளை சேர்த்தி கொண்டு இன்னும் அமௌண்ட்களை போட்டு போட்டு காட்டி காட்டி இருக்கிறார்களே தவிர, பேனர்களை தூக்கி கொண்டிருக்கிறார்களே தவிர, இன்னும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய பசியாற்ற முடிந்ததா அந்த பணங்களை கொண்டு? ஒருவேளை அவர்களுடைய பசியாற்றி அவர்களை மீள குடியிருப்பு பண்ணுவதற்காக ஏதாவது ஒன்றை செய்ய முடிந்ததா? முடியவில்லை. அப்போது எதற்காக இதையெல்லாம் செய்கிறார்கள்? இந்த பணங்களை திரட்டி வைத்துக் கொண்டு பேனர் அடிச்சு போய் வசனங்களை பேசி அங்கே யாருக்கு காண்பிக்க செய்து என்ன பிரயோசனம்? எனவே அந்த மஸ்ஜிதுகளின் ஊடாக இன்னும் லேட்டாகல, அவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட மஸ்ஜிதுகளை தொடர்பு கொண்டு உடனுக்குடனே இந்த விஷயங்களை அனுப்பி வைக்கலாம். அழகான முறையில் பதுல்ல நிர்வாகம் செய்து காட்டியிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான குக்கர், மற்றது கிச்சனுக்கு தேவையான பாட்ஸ், இதையெல்லாம் இன்னும் சிலருடைய தயவால் எடுத்து கொடுத்து அழகான முறையில் மீள குடியிருப்பு பண்ணுவதற்கான விஷயங்களை அனுப்பி வைத்திருக்கிறது. இன்னும் சிலர் மெட்ரஸும் கொண்டு கொடுத்து அதுகளும் அதுகளுடைய வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இது மாதிரி செய்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. இப்போது மக்களுக்கு தேவையானது படுக்கைக்கு தேவையான மெட்ரஸ், தலகணை, பெட்ஷீட் போன்ற விஷயங்களும், அவர்களுக்கு தேவையான ஆடையும், இன்னும் தேவைகள் ஏராளமாக இருக்கிறது. எனவே காசு பணங்களை சேர்த்தியவர்களும் அவசரமாக இலங்கையில் ஏதோ ஒரு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பௌத்தன், இந்து, கிறிஸ்தவன், முஸ்லீம் என்று பார்க்காம பள்ளிவாசலினூடாக அந்த பகுதியில் உள்ள கிராம நிலதாரி மூலமாக லிஸ்ட் எடுத்து எத்தனை குடும்பங்கள் என்று கண்டறிந்து அவர்களுக்கு உகந்த உகந்த வகையில் அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுங்கள். அல்லாஹ் தாலா அப்போது உங்களுடைய தேவைகளையும் துனியாவிலும் ஆகிரத்திலும் நிறைவேற்றி தர போதுமானவனாக இருக்கிறான். எங்களுடைய முயற்சியால வீடியோக்களை கொண்டு போய் தேவையுள்ள மக்களுக்கு எத்தி வைத்து அல்லாஹ்வுடைய கிருபையால நாலா பக்கத்திலிருந்தும் அரிசி மூட்டைகளும் பருப்பு மூட்டைகளும் இன்னும் அத்தியாவசிய பொருட்களும் அங்கு வந்து குமிந்தது. Alhamdulillah. அந்த அடிப்படையில் பதுல்ல நிர்வாகம் முதல் கட்டமாக கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு லட்சத்தினுடைய உதவியை அந்த மக்களுக்கு செய்து முடித்தது. அறுபது லட்சம் ரூபாய் பணம் தான் அவர்களிடத்தில் இருந்ததாம். என்றாலும் கடன் பட்டு கூட அந்த மக்களுக்கு பத்தாயிரம் ரூபாவுடைய பொதிகளை கொடுத்து கையில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களை முதல் கட்டமாக கவனித்தது. பதுல்ல கிராண்ட் மஸ்ஜிதும் முஜாஹிதீன் பள்ளிவாசலும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கான உணவுகளையும் வழங்கி உறைவிடத்தையும் கொடுத்து ஒரு பாரிய சேவையை ஒரு கிழமைக்கு மேற்பட்ட காலம் செய்து வந்திருக்கிறார்கள். அந்த மக்களை மீள குடியேற்றுவதற்கான ஒரு சிறிய உதவியாக இந்த இரண்டாம் கட்ட உதவிகளையும் அழகான முறையில செய்து முடிச்சாங்க. Alhamdulillah. அதனுடைய இன்னொரு அங்கமாக
மாத்தறையை சேர்ந்த சில சகோதரர்களும் வந்து
அவர்களுக்கு தேவையான அடுப்புகள், ஃபைவ் பீஸ் கிச்சன் பாட்ஸ் அடங்கிய அந்த பாத்திரங்களையும் கூட கொடுத்து அழகான முறையில இன்று அந்த பள்ளி நிர்வாகத்தை வந்தடைந்த அந்த உலருணவு சாமான்கள், ட்ரை ரேஷன்ஸ் பொருட்கள், இன்னும் எங்களுடைய குழுமத்தால் அனுப்பி வைக்கப்பட்ட பணத்துக்கு வாங்கப்பட்ட எங்கர், நெத்தலி, செமெண்டின், இன்னும் பெருமதி வாய்ந்த சாமான்களையும் உள்ளடக்கிய மிக பெருமதி வாய்ந்த அந்த பொதிகளை அந்த மக்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். Alhamdulillah, அந்த பதினாறு மஹல்லாவில் இருந்த ஐநூறு குடும்பங்கள் இன்று அந்த வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்கள் ஓரளவு நிம்மதியாக அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து இறைவனின் நாட்டப்படி மெதுவாக அவர்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பும் நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த நிலையில இந்த உயரிய பணியை சரியாக செய்து எந்த விதமான ஒளிவு மறைவுமின்றி அழகான முறையில கணக்கு வழக்குகளையும் பேணி அதில் வாங்கப்பட்ட சாமான்களுக்கான விவரங்களையும் எங்களுக்கு தந்து எங்களோடு இருக்கும் அட்மின் குழுவையும் அவர்களில் இருக்கக்கூடிய சில மஸ்ஜித் நிர்வாகிகளையும் ஒன்றிணைத்து அந்த குழுமத்தில் பூர்ணமான ஆதாரங்களை தந்து எங்களுடைய மனதையும் காசு பணங்களை போட்டு உதவிய எல்லோருடைய மனதையும் குளிரச் செய்தார்கள். இவர்கள் செய்த இந்த காரியம் ஒரு நிச்சயமாக ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. எனவே இந்த அல்லாஹ்வுடைய சோதனையாக வந்த இந்த இயற்கையின் அனர்த்தத்தின் போது ஒருவருக்கொருவர் நாங்கள் அழகாக உதவி கொள்கின்றோமா, அடுத்தவர் கஷ்டத்தை உணர்ந்து செயல்படுகிறோமா என்ற சோதனையில் பலரும் பங்கெடுத்து அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய இஹ்லாசோடு உதவி அந்த மக்களுக்கு நாங்கள் சகோதரர்கள் என்பதை நிரூபிக்க எங்களுக்கும் ஒரு வாய்ப்பளித்த அந்த பதுளை கிராண்ட் மஸ்ஜித் நிர்வாகத்துக்கும், அதோடு குறிப்பாக தலைவர் இம்தியாஸ் ஹாஜியார், இக்பால் ஹாஷிமி ஹசரத் மற்றும் அதனுடைய ட்ரெஷரர் இல்ஹாம் ஹாஜி, இன்னும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஜமீர் பிரதர் போன்ற இன்னும் பல சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பணியை சீராக சிறப்பாக செய்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் நீடூழி காலம் சரீர சுகத்தோடு நோய் நொடியற்ற வாழ்க்கையை நசீபாக்குவானாக. உங்களுக்கும் உங்களது குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் நேரான வழியை காட்டி நீண்ட ஆயுளோடு வாழ வைப்பானாக. அதே நேரம் என்னோடு சேர்ந்து இந்த பணியில் பதுளை நிர்வாகத்தோடு இணைந்து பணியாற்றிய நண்பர்கள், ஏற்கனவே நான் கூறிய அனைத்து அட்மின்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் இது போன்ற நல்ல காரியங்களுக்கு துடிப்புள்ள உங்களை போன்ற இளைஞர்களை சரியாக பயன்படுத்துவானாக, நேரான வழியில் உங்களை இட்டுச் செல்வானாக. சதக்காவை எப்படி செய்வது என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக எங்களுடைய குழு திகழ்ந்தது. யாருடைய மானமும் பறிக்கப்படவில்லை, யாரையும் கேவலப்படுத்தவும் இல்லை. சரியான ஆதாரங்களை தேடி தெரிந்து தேவையுள்ள மக்களை அந்த பகுதி பள்ளிவாசலோடு இணைத்து எங்களால் முடிந்ததை கொடுத்து பலரையும் உதவச் சொல்லி அழகாக உதவி இருக்கிறோம். அந்த நிர்வாகம் சீராக சிறப்பாக அதை நிறைவேற்றியிருக்கிறது. இந்த பயணத்தில் என்னோடு தோள் நின்ற அனைத்து நண்பர்களும், ஊடக நண்பர்கள் பலரையும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா அருள் பாலிப்பானாக. அதே நேரம் சகோதரர் அஃப்ரிதீன், சகோதரர் ஆதில் உஸ்மான், மற்றது என்னுடைய One Nas பேஜ், இந்த தலையங்களின் ஊடாக அந்த குழுமத்தில் இணைந்து கொண்ட நம் நண்பர்கள் அனைவருக்கும் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் அல்லாஹ் தாலா சாட்சி பகர்கிறான். எனவே இந்த நல்ல பணியில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் அதனுடைய அனைத்து நன்மைகளும் சென்றடையட்டும். அதே போல அந்த பள்ளி நிர்வாகத்தோடு ஊக்குவித்து ஒத்தாசையாக இருந்த ஜம்மியத்துல் உலமா, மஸ்ஜித் ஃபெடரேஷன், இன்னும் பக்கத்து பக்கத்து மஹல்லாக்கள், அந்த ஊரில் உள்ள கிராம சேவகர்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். Alhamdulillah, இதோடு அந்த மக்களுடைய தேவை நின்றுவிடப் போவதில்லை. பதுளையாக இருக்கலாம், கம்பளையாக இருக்கலாம், வெள்ளம்பிட்டி கொழும்பாக இருக்கலாம், அல்லது புத்தளம், நிகம்பு, மூதூர், தோப்பூராக இருக்கலாம். எல்லா பகுதியிலும் இன்னும் மக்கள் தேவையை நாடியவர்களாக இருக்கிறார்கள். தேவைகள் சரியாக பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கிறார்கள். அவர்களை அந்தந்த பள்ளிவாசல் சரியாக இனம் கண்டு கிராம சேவகர் மூலமாக முழுமையான தரவுகளை பெற்று அவர்களுக்கு பூரண உதவிகளை கொண்டு சேர்த்து அந்த வீடு வாசல்களில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் சில நாட்களுக்கு இந்த உலருணவு பொருட்களை வைத்து நிம்மதியாக, முதலாவது அவர்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கும் வகையில் ஒரு சில கிழமைகளுக்கு அப்படி அந்த வீடு வாசலிலிருந்து சாப்பிட்டு நிம்மதியாக ஒரு ஆறுதல் அடையும் வண்ணம் அவர்களுக்கு முடிந்த உதவிகளை நம் மக்களாகிய நீங்கள் உள்ளூரில் இருப்பவர்களும் வெளியூரில் இருப்பவர்களும் எல்லோரும் சேர்ந்து செய்வோமாக என்று கேட்டுக்கொள்கின்றேன். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் வரக்கூடிய பலாய் முசீபத்துகளிலிருந்து, நோய் நொடிகளிலிருந்து, இயற்கை அனர்த்தத்திலிருந்து எல்லோரையும் பாதுகாப்பானாக. இந்த அழகான அப்டேட்டை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு சந்தோஷமாக உங்களிடமிருந்து சலாத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ருதீன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.